அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோவில் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த தம்ப்நெயில் இருக்குது இல்லைங்களா, நீங்கள் அந்த ஸ்க்ரீனு அதில் பார்த்தீங்கன்னா பூஜை இல்லை வழிபாடு இல்லைன்னு போட்டிருப்பேன். அது வந்து பீரியட்ஸாக இருக்கிற சமயத்துலேயே செய்யலாம், நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம், இல்லை வேறு ஏதாவது தீட்டு இருந்துச்சு அப்படின்னாலும் செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் நான் அந்த மாதிரி போட்டிருப்பேன். அதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம எல்லாருமே அதை செய்யலாம் அப்படிங்கிறத. அதனால் நீங்கள் வந்துட்டு இதுக்கு சந்தேகமெல்லாம் கேட்டுட்டு இருக்க வேண்டாம். நீங்கள் அந்த மாதிரி நான் போட்டேனாவே எல்லா சமயத்துலையும் இதை செய்யலாம், நோ ரூல்ஸ் நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்ன்னு தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைவேறாத ஏதாவது ஒரு லட்சியம், குறிக்கோள் இது ஏதாவது வந்து இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அது பெரிய அளவில் இருக்கும், சில பேருக்கு சின்ன அளவில் இருக்கும். எதுவாக இருந்தாலும் அது அவங்கவுங்களுடைய லட்சியம் அவங்கவுங்களுக்கு பெருசு. லட்சியம் அப்படின்னது பெருசாக இது நான் சொல்ல வரல. இப்போ வந்து நல்லா படிக்கணும், நல்ல மார்க் வாங்கணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்ல இடத்துல திருமணம் செஞ்சுக்கணும், நல்லபடியாக குழந்தைங்கள பெற்றுக்கணும், இது எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையினுடைய தேவை அப்படின்னே சொல்லலாம். அதாவது கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணுன்ட்டு அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுடைய ஆசைகளை தான் லட்சியம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த ஆசைகள் லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறுவதற்கு கொஞ்சம் நமக்கு வந்து தாமதமாயிட்டு இருக்கும். அது என்ன காரணம்னே தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பணமெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு வீடு வாங்குவதற்கான ஒரு யோகமே வந்து அமையாது. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். மேலும் திருமணத்துக்கு தேவையான எல்லா நகைகள், பண்டபாத்திரங்கள் எல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரு நல்ல இடமா பார்த்து திருமணம் செய்வதற்கு நம்மளுக்கு பெண்ணோ பையனோ வந்து கிடைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இது போல் எல்லா வசதிகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நம்முடைய அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு காரணம் வந்து முழுக்க முழுக்க பூர்வ ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவங்கள் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. அதை தான் வந்து கர்மா அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்ம இதனால தான் நிறைய பரிகாரங்கள் வந்து செய்கிறோம். இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்ய செய்ய இந்த கர்ம வினையானது குறைய தொடங்கும். நமக்கு உண்டான நல்ல பலன்கள் வந்து சீக்கிரமாகவே கிடைக்கும். அதுக்காக தான் வந்து செய்யறது. சரி, இப்போ நான் சொல்கிறதும் பார்த்தீங்கன்னா நம்முடைய விருப்பங்கள் வேண்டுதல்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான். இதை நம்ம திங்கட்கிழமை நாளில் மட்டும்தான் செய்ய போகிறோம். அதனால் எல்லாருமே வந்துட்டு இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் தினந்தோறும் காலையில் தூங்கி எழுந்துடுறீங்க இல்லையா, எழுந்த உடனேயுமே உள்ளங்கையை பார்க்கறது அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியும். ஏன்னா உள்ளங்கையில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. அவங்களுடைய முகத்தில் வெளிச்சம் அப்படின்னா இன்றைய நாள் முழுவதுமே இனிமையானதாக இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அதனால தான் உள்ளங்கையை வந்து பார்ப்போம். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி பார்க்கும் பழக்கம் இருக்குது இல்லை அப்படின்னாலுமே காலையில் எழுந்த உடனேயும் ஹரிஹரா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லிடுங்க. பதினோரு முறை வந்து சொல்லிடுங்க.
இதுக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. நீங்கள் பல்லு விளக்கி இருக்கணும்னு கூட கிடையாது. தூங்கி எழுந்ததும் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு ஹரிஹரா அப்படின்னு வந்து சொல்லிருங்க. எதுக்காக இதை வந்து பதினோரு முறை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கர்ம வினைன்னு முன்ன சொன்னேன் இல்லையா, அந்த கர்மா குறைவதற்கு தான். இது போல மந்திரத்தை நீங்கள் பதினோரு முறை சொல்வதன் மூலமாக உங்களுடைய கர்மா வந்து குறைய தொடங்கும். இப்போ நேற்று நீங்கள் செஞ்ச பாவமெல்லாம் வந்து போயிருக்கும், இன்னைக்கு வந்து புதிதாய் பிறந்தது போல வந்து ஆவீங்க. இது போல் தினந்தோறும் வந்து நீங்கள் காலையில் எழுந்ததும் பதினோரு முறை இது சொல்வதன் மூலமாக உங்களுடைய கர்மா குறைவதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. கர்ம வினை குறைய குறையும் நமக்கு அந்த பலன்களும் வந்து வந்து சேரும். ஹரி அப்படிங்கிறது பெருமாளுடைய பெயர், ஹரன் அப்படிங்கிறது சிவபெருமானுடைய பெயர். இந்த ரெண்டையும் சேர்த்து உச்சரிக்கும் போது நிச்சயமா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சரி, இதெல்லாம் வந்து யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஏன்னா எந்த தீட்டு இதுக்கு கணக்கு கிடையாது. காலையில் எழுந்தது சொல்றது. இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்துக்கு கண்டிப்பாக வந்து பெண்கள் சுத்தபத்தமாக இருக்கிறது அப்படிங்கிறது அவசியம். இந்த வெண்ணெய் நம்ம பூஜை அறையில் தான் அமர்ந்து செய்ய போகிறோம். அதனால வந்துட்டு மாதவிடாய் சமயத்தில் இதை செய்ய முடியாது. ஐந்தாவது நாளாக இருந்துச்சுன்னா வேணால் தலைக்கு குளிச்சுட்டு செய்யுங்க. மேலும் இது அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா அன்றைக்கி செய்யக்கூடாது. இதெல்லாம் தான் கொஞ்சம் விதிவிலக்கு. மற்றபடி ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். சீக்கிரமாக நம்முடைய வேண்டுதல் நிறைவேறணும்னு நினைக்கிற எல்லாருமே வந்துட்டு இதை செய்யலாம். என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் காலையில் தீபம் ஏற்றும் பழக்கம் இருந்தாலும் சரி, இல்லை மாலை வேளையில் தீபம் ஏற்றி வழிபடும் பழக்கம் இருந்தாலும் சரி, நீங்கள் குளிச்சுட்டு பூஜை அறையில் தீபம் வந்து ஏற்றி வச்சிடுங்க. ஏற்றி வச்ச பிறகு குலதெய்வத்தை மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்ன ஆசை வந்து உங்களுக்கு நிறைவேறணும், அதாவது எந்த மாதிரி வேண்டுதல் உங்களுக்கு சீக்கிரமாக நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டுமே வந்து நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. ஏதாவது ஒன்றை வேண்டுங்க, அது நடந்த பிறகு இன்னொன்று வேண்டிக்கலாம். ஒன்று ஒன்றா பண்ணும்போது நமக்கு சீக்கிரமாக பலன் கிடைக்கும். அதுக்காக தான் நான் அது போல் வந்து சொல்கிறேன். இப்போ குலதெய்வத்தை ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி அமர்ந்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் பூஜை அறையே பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கேயே கூட உட்காந்து இதை செய்யலாம். இல்லை பூஜை அறை நாங்கள் செல்ஃபில் தான் வச்சுருக்குறோம், அங்கே வந்து செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கு கீழே உட்காந்துக்கோங்க. ஆனால் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நீங்கள் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நான் முன்ன சொன்னேன்ல பதினோரு முறை மந்திரம் சொல்லணுன்ட்டு, அதையும் நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி தான் சொல்லணும். இதையும் வந்து நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி தான் சொல்லணும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிண்ணத்துலையோ இல்லை ஒரு சின்ன தட்டுலேயோ நல்லெண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. அதிகம் வேண்டாம், ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இந்த நல்லெண்ணெய் அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானுக்கு உகந்த பொருளாக வந்து கருதப்படுது. நம்ம வாழ்க்கையில் நீதிமானாக இருக்கிறவர் தான் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். தப்பு செஞ்சோன்னா உடனே தண்டனை கொடுத்துருவாரு, நல்லது செஞ்சோம்னா உடனே வந்து பலன் கொடுப்பாரு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த தெய்வம் தான் சனீஸ்வரர். அவரை கண்டு நம்ம பயந்துக்கிறோம். ஆனால் அப்படி பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம நேர்மையாக இருக்கோம், நம்ம பக்கம் எந்த தப்பும் இல்லை அப்படிங்கும்போது அவருடைய திசாபுத்தி நடக்கும் போதுமே நமக்கு பாதிப்புகள் வந்து அதிகமாக கொடுக்க மாட்டார். அந்த அளவுக்கு அவர் ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லலாம். சரின்னா சரி, தப்புன்னா தவறு.
இந்த மாதிரி தான் வந்துட்டு பார்ப்பாரு. அதனால் நம்ம இப்போ இதுக்கு நல்லெண்ணெய் வந்து எடுத்துக்கிறோம். இந்த நல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற நல்லெண்ணெயாக இருக்கக்கூடாது. இப்போ பூஜை அறையில் விளக்கேற்றுவதற்கு நீங்கள் வச்சுருப்பீங்களே நல்லெண்ணெய், அதை தான் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். சமையலுக்கு பயன்படுத்துறது வேண்டாம். இப்போ இதை ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் அந்த தட்டுலேயோ கிண்ணத்துலேயோ வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இடது கையில் அந்த நடுவிரல் பார்த்தீங்கன்னா சனி விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நடுவிரல் மிடில் ஃபிங்கர்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு விரல் அப்படின்னு சொல்லலாம். சனி விரல்னு சொல்லுவாங்க. இந்த விரலால் நீங்கள் அந்த நல்லெண்ணெயை தொட்டு உங்களுடைய வலது உள்ளங்கையில் தேய்ச்சிக்கிறீங்க. கொஞ்சம் தேய்ச்சிங்கன்னா போதும், ஒரு முறை தேய்ச்சிங்கன்னாவே போதும். அதே போல் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வலது கையினுடைய அந்த மிடில் ஃபிங்கர் இருக்குது இல்லையா, நடுவிரல், அதில் இந்த நல்லெண்ணெயை தொட்டு இடது உள்ளங்கையில் வந்து தேய்ச்சிக்கிறீங்க. ஆண்களாக இருந்தால் உங்களோட லெஃப்ட் ஹேண்டை யூஸ் பண்ணி ரைட் ஹேண்டில் அப்ளை பண்ணுங்கள். பெண்களாக இருந்தால் ரைட் ஹேண்டை யூஸ் பண்ணி லெஃப்ட் ஹேண்டில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு விரல் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. இருந்தாலும் இது சனி பகவானுக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கிறதுனால நம்ம நடுவிரல் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்காக தான் வந்து அந்த மாதிரி சொன்னது. இப்படி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதை ஒவ்வொரு முறையும் திங்கட்கிழமை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும். இப்போ அப்ளை பண்ணிவிட்டு ஒரு நிமிடம் வந்து நீங்கள் அப்படியே உங்களுடைய என்ன கோரிக்கைக்காக இதை செய்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் ஒரு நிமிஷம் வேண்டிக்கணும். மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். சீக்கிரமாக சொந்தமாக வீடு வாங்கிடணும், சீக்கிரமாக திருமணம் நடக்கணும், சீக்கிரமாக குழந்தை பிறக்கணும் அப்படின்ட்டு என்ன காரணத்துக்காக இதை செய்கிறீங்களோ அதை வேண்டிக்கிட்டே வந்து இதை நீங்கள் தடவுங்க. சரிங்களா? ஒரு நிமிஷம் அப்படியே வந்து ரொட்டேட் பண்ணுங்க. நல்லா வந்து இப்படி தேய்ச்சி விடுங்க. இவ்வளவே தான். இதுக்கு தனியாக நீங்கள் வந்துட்டு விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும், பூஜை பண்ணணும் அப்படின்ற எதுவுமே இல்லை. தீபம் ஏற்றி வைக்கிறீங்க, குலதெய்வத்தை வழிபாடு செய்யறீங்க. வந்து இந்த கிழக்கு பக்கமாக பார்த்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ஆண்களும் பெண்களும் எண்ணெயை வந்து உள்ளங்கையில் அப்ளை பண்ணிக்கிறீங்க. இதுவே தான், இவ்வளவே தான் பரிகாரம் அப்படிங்கிறதும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வந்துட்டு நீங்கள் இதை தவறாமல் வந்து செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன கோரிக்கையை முன் வச்சு இது போல் செய்கிறீங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறுவதில் இருக்கக்கூடிய அந்த காரிய தடையானது விலகி நிச்சயமாக உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும். நிறைய பேர் வந்து செஞ்சு இதில் பலனடைஞ்சிருக்காங்க. அதனால் எல்லாரும் நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.